வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
ஆட்சிக்கு முடிவு கட்ட அதிமுக செய்த பெரிய சம்பவம். ஒட்டப்பட்ட போஸ்டரால் அம்பலப்பட்டு போன திமுக. அப்பான்னு நம்ம ஸ்டாலின் ஐயாவை கூப்பிடணும்னு ஆசைப்படுறாரு. அதற்காக திமுக ஐடி விங்ஸ் ஆனது ப்ரொமோஷன் செய்து கொண்டிருக்கிறது. அப்பானா எல்லா பிள்ளைகளுக்கும் சமமான பங்களிப்பை செலுத்தணும், சமமா எல்லாரையும் பார்க்கணும், சமமா எல்லாரையும் நடத்தணும், எல்லாருடைய குறையும் சமமா கேட்கணும். ஆனா அப்பான்னு அழைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில ஒரு சார்பா நடந்துகிட்டா அவர் அப்பாவா இல்ல அண்ணன் தம்பியா பங்காளியான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அண்ணன் தம்பியா இருந்தா தான் எனக்கு உனக்குன்னு போட்டி, பங்காளியா இருந்தா தான் பதம் பார்ப்பான். அதனால அப்பாவா அல்ல பங்காளியா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு மாதிரி இன்னொரு சமுதாயத்துக்கு வேறு மாதிரி நடந்து கொள்வது சரி கிடையாது இல்லையா? அதனால அப்பா என்ற வார்த்தை முதல்வருக்கு பொருத்தமா? அவர் இன்னைக்கு சட்டமன்றத்துல தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றாரே, அது சரியா அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். முதல்ல அதிமுக என்ன சம்பவத்தை செய்தது, ஒட்டப்பட்ட போஸ்டர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒட்டப்பட்ட போஸ்டர் இதுதான். அதிமுக இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு போஸ்டரை ஒட்டி இருக்குது. அந்த போஸ்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, யார் அந்த சார் அப்படின்னு கேட்டு போஸ்டர் ஒட்டினாங்க. ஆனா இதுவரைக்கும் தமிழக மக்களுக்கு யார் அந்த சார் என்று தெரியாமையே போயிடுச்சு. ஞானசேகரன் வந்து குற்றச்செயல ஈடுபட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டான்னாங்க. ஆனா ஒரு 2 நாளைக்கு முன்பாக நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துனாங்க. சும்மா குதிரை மாதிரி குதிச்சு வேன்ல இருந்து இறங்கி ஓடுறான். அதுக்குள்ள எப்படிடா கால் சரியாச்சு, இல்ல நிஜமாகவே பாத்ரூம்ல வழுக்கி வீழ்ந்தானா இல்ல செட்டப்பா அப்படின்னு சமூக வலைதளத்துல கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த தருணத்துல திடீர்னு தமிழகம் முழுவதும் அதிமுக ஒரு போஸ்டர் யுத்தத்தை முன்னெடுத்திருக்கிறது. 1000 ரூபாய் கொடுத்து 1000 கோடி கொள்ளை அடிச்ச அந்த தியாகி யார் என்ற போஸ்டரை ஒட்டியிருக்கிறாங்க. 10 ரூபாயை டாஸ்மாக்ல ஆட்டைய போடுற தியாகி யாரு? பார்ல 40,000 கோடி அடிச்சது யாரு? இந்த தியாகிகள் யார் என்று தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் அதிமுக போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. என்னப்பா அதிமுகவுக்கு இவ்வளவு தைரியம் வந்துடுச்சா? திமுகவை கண்டு நடுங்கிக்கிட்டு இருந்த அதிமுக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அந்த தியாகி யார் என்று சொல்லிட்டு அதிமுக ஐடி விங்ஸ் ஆனது போஸ்டர் ஒட்டி இருக்கிறது. என்ன திடீர்னு களத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. தேர்தல் நெருங்குகிறது. இன்னும் கூட திமுக எதிராக போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை என்றாலும், இரண்டாவது திமுக தவறுகளை சுட்டிக்காட்டவில்லை என்றாலும் மக்கள் எப்படி அதிமுக ஓட்டு போடுவாங்க?
ஏன்னா ஊடகமும் திமுக தவறுகளை பற்றி பேச மாட்டேங்குது. கூட்டணி கட்சிகளும் என்ன தவறு நடந்தாலும் அமைதியாகவே இருக்கின்றார்கள். இப்படி மௌனமாக மாறிவிட்ட எல்லா எக்கோ சிஸ்டங்களுக்கு இடையில பாஜக மட்டும் போராடினா சரியா இருக்குமா? அதனால நாமளும் களத்துல இறங்கித்தான் ஆக வேண்டும். இந்த 1000 கோடி ரூபாய் விஷயத்துல நீதிமன்றம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கும், அமலாக்கத்துறையானது அதிரடி காட்டும், அதனால நீதிமன்றமானது சரியான தண்டனை கொடுக்கும், திமுக தண்டிக்கப்படும் அப்படின்னு அதிமுகவினருக்கு நம்பிக்கை இல்லை போல இருக்குது. அதனால மக்கள் மன்றத்துல இறங்கிட்டாங்க போல இருக்குது. போஸ்டரை ஒட்டி இந்த ஊழலை மக்கள் மன்றத்துக்கு கொண்டு சென்றால்தான் இந்த ஆட்சியை அகற்ற முடியும் அப்படின்னு அதிமுக நினைத்திருக்கிறது. பாஜக பொறுத்த வரைக்கும் டெல்லியிலும் சத்தீஸ்கர்லையும் தெலுங்கானாவிலும் இந்த மதுபான ஊழல் தொடர்பாக நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு சென்றார்கள். நீதிமன்றத்திலும் வெற்றி பெற்றார்கள். மக்கள் மன்றத்தில் கொண்டு சென்று மக்கள் மன்றத்திலும் வெற்றி பெற்றார்கள் பாஜகவினர். பாஜக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது. அது இரண்டு போராட்டத்தையும் ஒரே தருணத்துல நடத்தலாம், விசாரணை அமைப்புகள் வச்சிருக்கிறது. ஆனா அதிமுக எதிர்கட்சி வரிசையில் இருக்குது. அப்போ இத மக்கள் மன்றத்துல தான் கொண்டு போக முடியும் அதிமுக. ஏன்னா மத்தியில் இருக்கக்கூடிய விசாரணை அமைப்புகள் வந்து நீதிமன்றத்தினால் எல்லா விசாரணையும் நிறுத்தி வைக்கப்பட்டு கைகள் கட்டப்பட்டு வேடிக்கை பார்க்கின்ற நிலையில் இருக்கிறது. எங்கெங்கேயோ மத்திய விசாரணை ஆணையம் எல்லாம் புலியாய் பாய்கிறது. ஆனா தமிழகத்துல மட்டும் பூனையாய் பதுங்குகிறது. செந்தில் பாலாஜி வழக்கு எந்த நிலையில் இருக்குது என்று தெரியல, அமலாக்கத்துறை வழக்கு. அதை தாண்டி செந்தில் பாலாஜி தம்பி அமலாக்கத்துறைக்கு 2 ஆண்டு காலமாக டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கின்றார். சென்னை சிறப்பு நீதிமன்றமானது இப்போது செந்தில் பாலாஜி தம்பி அவர்களை ஏப்ரல் 9ஆம் தேதி ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்குல அமலாக்கத்துறையானது கூடுதலான குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்குது. அந்த குற்றப்பத்திரிகை தொடர்பாக விசாரணை நடத்தணும், ஏப்ரல் 9ஆம் தேதி ஆஜராகுங்க அப்படின்னு வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய முன்னாள் உதவியாளர் சண்முகம் உட்பட செந்தில் பாலாஜி தம்பி அசோக்குமார் உட்பட 13 பேரை ஆஜராக சொல்லியிருக்கிறது. ஆனா செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் எங்க இருக்கிறார் என்றே தெரியல. அமலாக்கத்துறை தேடி பார்த்து அசந்து விட்டது. எத்தனையோ சம்மன் போச்சு, எந்த சம்மனுக்கும் அவர் ஆஜராகல. ஆனா இன்னைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது, செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் ஆஜராவாரா? இந்த வழக்குக்காக ஆஜராகின்ற போது அமலாக்கத்துறை அவரை கைது செய்யுமா? இல்ல அமலாக்கத்துறை அப்படியே விசாரணைக்கு சாஸ்திரி பவனுக்கு அழைச்சிக்கிட்டு போகுமா? என்ன நடக்க போது தெரியல. அதிமுக பாஜக ஒன்றிணைந்தாகி போய்விட்டது. இனி நமக்கு பயம் இல்லை, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பாஜக பார்த்துக்கும் அப்படின்னு துணிந்து அதிமுக ஐடி விங்ஸ் ஆனது களத்துல இறங்கி விட்டதோ என்னவோ தெரியல. கடந்த காலங்கள்ல ஒரு பக்கம் பாஜகவை சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் திமுகவை சமாளிக்கணும். ஆளுங்கட்சி இரண்டுமே எதற்காக வம்பு என்று எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருந்தாரோ என்னவோ தெரியல.
அமித்ஷாவை சந்தித்த பிறகு அமித்ஷா அவர்கள் என்ன ஆறுதல் சொன்னார்னு தெரியல. நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை தட்டி விட்டாரோ என்ன தெரியல. அமித்ஷாவை சந்தித்த மறுநாள் நைட்டு தமிழகம் முழுவதும் யார் அந்த தியாகி அப்படின்னு போஸ்டர் ஒட்டிட்டாங்க. மக்களுக்கு பெரும்பான்மையோருக்கு வந்து டாஸ்மாக் நிறுவனத்தில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்தது தொடர்பாக தெரியுமோ தெரியாதோ, ஆனா இந்த போஸ்டர் ஒட்டினது தெரிஞ்சு போய்விட்டது. இது ஒட்டப்பட்டு மக்கள் கவனம் பெறாம தான் இருந்தது. ஆனா இந்த போஸ்ட் இருப்பதை உணர்ந்த காவல்துறையினர் அவசர அவசரமாக ஓடி சென்று அந்த போஸ்டரை நீக்கிறாங்க, கிழிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் ஊடகத்திலே வந்து பாத்தீங்கன்னா கவனம் பெறுகிறது. ஏம்பா அனுமதி இல்லாம போஸ்ட் ஒட்டினா அதிமுகவின் மீதே வந்து பாத்தீங்கன்னா வழக்கு போடலாமே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா அதிமுகவினர் என்ன முட்டாளா? பொதுமக்கள் எங்க பெரும்பான்மையாக போஸ்ட் ஒட்டியிருக்கிறாங்களோ அங்கேயே ஒட்டியிருக்கிறாங்க. அதனால அதிமுக ஒட்டந்து ஒன்னும் அவதூறு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அமலாக்கத்துறையானது 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்களே. அதனால அமலாக்கத்துறை தந்திருக்கக்கூடிய குழுவின் மூலமாகத்தான் அதிமுக போஸ்டர் ஒட்டி இருக்கிறது. அதனால அதிமுகவினர் மீது வழக்கும் போட முடியாது. இரண்டாவது, போஸ்ட் ஒட்டியிருக்கின்ற இடமானது அத்துமீறி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அதிமுக ஐடி விங்ஸை கைது பண்ணவும் முடியாது. அதனால போஸ்டர் கிழிப்பதை தவிர வேற வழியே இல்லை. மக்கள் போக்குவரத்து மிகுந்த இடத்துல தான் எப்போதும் விளம்பர போஸ்டர்கள் ஒட்டப்படும். அந்த இடத்துல அதிமுக அழகா பெரிய பெரிய போஸ்டரா ஒட்டி தமிழகம் முழுவதையும் அதிர செய்திருக்கிறது. இதற்கிடையில டாஸ்மாக் தொடர்பாக இன்னொரு ஊழலும் அம்பலப்பட்டிருக்கிறது. இது இந்திய போட்டி ஆணையம் என்று சொல்லப்படுகின்ற காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா விசாரணை செய்ய சொல்லியிருக்குது. என்னமோ தெரியல, இந்த டாஸ்மாக் நிறுவனத்தை அடிப்படையா வச்சு திமுக 7.5 என்னமோ தெரியல, அடுத்தடுத்த புகார்கள் டெல்லி வரைக்குமே போகுது. இப்ப Delhi competition commission of India களத்தில் இறங்கி இருக்குது. எதுக்குன்னு பார்க்கும்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவனமானது ஒரு குறிப்பிட்ட பீரை மட்டுமே கொள்முதல் பண்ணுகிறதாம். அப்படி கொள்முதல் பண்றதுனால வேற பீர் தயாரித்தாலும் விற்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால போட்டி ஒட்டுமொத்தமாக ஓய்ந்து போய் விடுகிறது. சில குறிப்பிட்ட பீரை மட்டும் வாங்குறதுனால மற்ற கம்பெனிக்காரன் என்ன பண்ணுவான், அதனால ஏதோ கமிஷன் வாங்கிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பீரை மட்டுமே டாஸ்மாக் நிறுவனமானது கொள்முதல் செய்யுது. அதனால எங்களுடைய போட்டி, விற்பனை போட்டியானது அடிபட்டு போகிறது. நாங்கள் உற்பத்தி செய்து செய்து அழிஞ்சு போறோம். அதனால தமிழ்நாட்டில் வந்து டாஸ்மாக் நிறுவனம் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறது. அங்க நடக்கின்ற ஊழலையும் அங்க போட்டியை குறைத்து விட்டு ஒட்டுமொத்தமாக ஆதரவாளர் பீரை வாங்குவதற்கான நோக்கம் என்ன கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு ஆணையமானது உத்தரவிட்டிருக்கிறது. உடனடியாக டாஸ்மாக் நிறுவனமானது சும்மா இருக்குமா? என்னடா இந்த 1000 கோடி ஊழலை தான் வந்து நீதிமன்றத்தின் மூலமாக விசாரணைக்கு தடை வாங்கி வச்சிருக்கோம், ஆனா வேற விதமா வந்து நம்மளுக்கு ஆப்பு வைக்கிறாங்களே அப்படின்னு நினைச்ச டாஸ்மாக் நிறுவனம் வந்து உடனடியாக காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறது.
ஏப்பா கடைகள்ல என்ன பீர் விற்பனை ஆகுதோ அதை பார்த்து தான்பா நாங்க பீர் வாங்குவோம். ரெண்டாவது, எந்தெந்த டாஸ்மாக்ல என்னென்ன பீர் விற்காம இருக்குதோ அந்த பீர்லாம் நாங்க வாங்க மாட்டோமே. அதே மாதிரி ஒரு பீரை நாங்க வாங்கினோம்னா கொள்முதல் அதிகமா இருக்கும். அப்படி கொள்முதல் அதிகமா இருக்கும்போது உற்பத்தியும் அதிகமா இருக்கணும். அதனால எவ்வளவு விற்குது, எவ்வளவு கொள்முதல் பண்றாங்க, அதே மாதிரி எந்தெந்த பீர் விற்கல, இப்படி எல்லாவற்றையும் கணக்கிட்டு பார்த்து தான் ஒரு குறிப்பிட்ட வகையான பீரை வாங்குவோம். ஆனா நாங்க பீர் தயாரிச்சிருக்கிறோம், அதை வாங்கி கொண்டு போய் டாஸ்மாக்ல வெய்யி அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா அதை வாங்கி கொண்டு போய் நாங்க வச்சுன்னு வச்சுங்க, அங்க குடிக்க வரலன்னா என்ன பண்றது? குடிக்கிறவன் அதை வாங்கலாம் என்ன பண்றது? அதனால எவ்வளவு பேர் மக்கள் குடிக்கிறாங்களோ அதை பார்த்து தான் நாங்க பீர் வாங்குவோம். அதனால சில கம்பெனிகளை வாங்காம ஒரே கம்பெனியை வாங்குறாங்க அப்படின்னு புகார் அளிப்பதோ இல்ல பொய் புகார்கள் தருவதோ ஏற்படுது கிடையாது. நுகர்வோர் எந்த பீரை கேட்கறாங்களோ, எது அதிகமா சேல்ஸ் ஆகுதோ, கடந்த மாதம் எது அதிகமா சேல்ஸ் ஆயிருக்குதோ அதை தான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கொள்முதல் பண்றோம். இந்த விற்பனை ஆர்டர் என்பது பாத்தீங்கன்னா எல்லாம் கணினிமயமாக்கப்பட்டது. எவ்வளவு விற்பனை ஆகுதோ அந்த பிராண்டை ஆட்டோமேட்டிக்கா கணினியே வந்து பாத்தீங்கன்னா எல்லா கம்பெனிக்கும் ஆர்டர் பண்ணிடும். ஆகையினால விலையும் ஏத்துறது இல்ல, அதே மாதிரி எங்களுக்கு விருப்பப்பட்டவங்கிட்டையும் பீர் வாங்குறது கிடையாது அப்படின்னு காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு CCIக்கு வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக் நிறுவனமானது விளக்கம் அளித்திருக்குது. நீங்க சொல்ற விளக்கம் எல்லாம் நாங்க ஏற்க மாட்டோம், நேரடி களத்துல இறங்குவோம் அப்படின்னு CCI ஆனது களத்துல இறங்கி இருக்கிறது. இதுவே திமுகவுக்கு தலைவலி. யார் இந்த சாருன்னு தான் தெரியல. இப்போ 1000 ரூபாய் கொடுத்து 1000 கோடி கொள்ளையடித்திருக்கக்கூடிய தியாகி யாராவது தெரியுமா அப்படின்னு போஸ்ட் ஓட்டிருக்காங்க. நியாயமான கேள்விதான். ஆனா இந்த கேள்விக்கான பதில் முதல்வர்கிட்ட இருந்து வருமா? முதல்வர் எப்போதுமே திசை திருப்புகின்ற அரசியல் தானே செய்வாரு. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய முதலீடுகள் அத்தனையும் ஆந்திராவுக்கு போயிருக்குது. அதை பற்றி முதல்வர் கவலைப்பட்டிருப்பாரா? திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஏகப்பட்ட முதலீடு வந்திருப்பது மாதிரியும் ஏகப்பட்ட பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கின மாதிரியும் ஒவ்வொரு அறிக்கையின் போதும் அழகா சுட்டி காட்டுறாரு. ஆனா எல்ஜி நிறுவனமும் கேரியர் ஏசியும் ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அதுக்கு உதிரி பாகம் தயாரிக்கக்கூடிய பல கம்பெனியும் ஆந்திராவுக்கு போயிடுச்சு. சோ தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க இருந்த அந்த ரெண்டு கம்பெனியும் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கான சூழ்நிலை கிடையாது, நாங்க அங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு அங்க போயிட்டாங்க. இதுக்கு முதலமைச்சர் அவர்கள் என்ன விளக்கம் அளிக்க போறாரு? இந்தியாவில் தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாநிலங்கள்ல பட்டியல்ல தமிழ்நாடே இல்லை. ஒரு காலத்துல அதிமுக ஆட்சியில இந்தியாவுல தொழில் தொடங்கக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு மூன்றாவது இடம் இருந்தது. ஆனா இன்னைக்கு தொழில் நிறுவனமானது டைன்னு ஆந்திராவை நோக்கி போயிடுச்சு. ஆனா இப்ப திமுக என்ன பண்ண போகுது அப்படின்னு வந்து பாமகவிலிருந்து பாஜக வரைக்கும் கேட்கறாங்க. அதையெல்லாம் திசை திருப்பும் விதமாக வகுப்பு வாரிய திருத்த மசோதா திரும்ப பெற வேண்டும் என்று சட்டமன்றத்துல நம்ம முதல்வர் ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார். சிறுபான்மையிற்கு காவலா இருக்கணும் பெரும்பான்மை, இல்லைன்னு சொல்லல. அந்த மக்களுடைய துன்பத்தை தன் துன்பமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதற்காக பெரும்பான்மை மக்களுடைய பொருளையும் அதே மாதிரி அவருடைய உரிமையும் காவு கொடுக்க முடியுமா? அதுக்காக சிறுபான்மையிற்காக பேசக்கூடிய நம்ம முதல்வர் ஐயா பெரும்பான்மைக்காக பேசியிருக்கின்றாரா? வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மறுவரையறை செய்ய வேண்டும் என்பதற்காக நம்ம மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற வகுப்பு சட்ட திருத்தம் என்பது சரியா தவறா என்று பார்லிமெண்ட்ல விவாதத்துக்கு விட்டாங்க. அது மட்டும் இல்ல, பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கும் அனுப்புனாங்க. அங்க எல்லோரும் வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவிப்பதற்கு உரிமை இருக்குது. அது மட்டும் இல்ல, என்னென்ன திருத்தத்தை கொடுத்தாங்களோ அத்தனை திருத்தத்தையும் வகுப்பு வாரிய திருத்த மசோதா தொடர்பாக ஏற்றுக்கொண்டிருக்குது மத்திய அரசாங்கம். ஆனா இன்னும் கூட சிறுபான்மையுடைய நலனுக்கு எதிராக இருக்கிறது. வகுப்பு சொத்துக்கள் அத்தனையும் அரசாங்கத்துக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வகுப்பு வாரியத்துக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வைத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சட்டமன்றத்துல நம் முதலமைச்சர் அவர்கள் வகுப்பு வாரிய திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாரு. பாஜக தவிர மற்ற எல்லா கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தீர்மானத்தை ஆதரித்திருக்கின்றார்கள். ஆனா பாஜக மட்டும் அதை ஆதரிக்கல. அவங்க என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த வகுப்பு வாரியம் என்று சொல்லிட்டு பல இடங்கள்ல இந்துக்களுக்கு உரிய சொத்துக்களை ஆட்டைய போட்டிருக்காங்க தெரியுமா? இதை பற்றி முதல்வர் என்றைக்காவது சிந்தித்திருக்கின்றாரா? திருச்செந்தூரையில வந்து பாத்தீங்கன்னா ஆதித்ய கரிகால சோழன் கட்டின சிவன் கோயில ஆட்டைய போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பழனியில வந்து பாத்தீங்கன்னா பாலசமுத்திரம் என்று சொல்றோம். அங்க இருக்கக்கூடிய 1000 வீடுகளும் வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம். பட்டா மாற்றுவது, பெயர் மாற்றுவது, இது போன்ற நிகழ்வுகள் கூட வகுப்பு வாரியத்திடம் இருந்து அனுமதி வாங்கி கொண்டுதான் வரணும். வீட்டுக்கு கரண்ட் போறதா இருந்தா கூட அவங்க தான் அனுமதி கொடுக்கணும். கிட்டத்தட்ட அந்த மக்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நாங்க 6 தலைமுறையாக 7 தலைமுறையாக இங்க தான் வசிக்கிறோம். எங்க ஊர்ல அம்மன் கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயில் எப்ப கட்டினதே தெரியாது. ஆனா கல்வெட்டே வந்து பாத்தீங்கன்னா 500 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கோயில் இருப்பதாக சொல்லுது. ஆனா அந்த கோயில் கூட வகுப்பு போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திருவிழா கூட பண்ண முடியல. அந்த கோயிலுக்கு அலங்கார வளைவு கூட கட்ட முடியல இந்த பாலசமுத்திரம், பள்ளப்பட்டி போன்ற இடங்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. ராணிப்பேட்டையில ஒரு 52 ஏக்கரா வன்னிய சமுதாய மக்களுக்கு உரியது. அது கூட வகுப்பு போர்டு சொத்து என்று சொல்லிட்டு அங்க பிடிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்தியா முழுதும் ஏகப்பட்ட சொத்துக்கள் வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் என்று சொல்லிட்டு உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால வகுப்பு சொத்தை மறுவரையறை செய்ய வேண்டும் என்பதற்காக மாவட்ட ஆட்சித் தலைவருடைய தலைமையில வந்து பாத்தீங்கன்னா அதை சீர்திருத்தம் பண்ண போறாங்க. பல திருத்த கூறுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வகுப்பு போர்டுல நடக்கக்கூடிய ஊழலை வந்து தடுத்து நிறுத்துவதற்காகவும், உண்மையாகவே வகுப்பு யாருக்கு சொந்தமோ யாருக்கு போய் சேரணுமோ அதை முறைப்படுத்துவதற்காக தான் வகுப்பு திருத்த சட்ட மசோதாவை பாஜக கொண்டு வந்திருக்குது. ஆனா ஏதோ சிறுபான்மைக்கு எதிராக இருப்பது போன்றே வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் வசனம் பேசியிருப்பதாக பாஜகவினர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, சட்டமன்றத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவே வேற்றுமையில் ஒற்றுமைதான், நம்மெல்லாம் இந்தியர் என்ற உணர்வுடன் தான் இருக்கிறோம். இப்படி மக்கள் கலாச்சாரம் மதம் என பல இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கின்ற போது மத்தியில் ஆளுகின்ற அரசும் ஒற்றுமை உணர்வுடன் தான் பார்க்கணும். ஆனா அவங்க செயல்படுத்துகின்ற அத்தனை திட்டமும் ஏதோ ஒரு உள்நோக்கம் கொண்டது போலவே இருக்கிறது. அதனால தான் நாங்க இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுக்கு பண்ண துரோகம் தெரியுமா அப்படின்னு இந்தி மொழியை திணிப்பது, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வது, இந்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கல்வி நிதியை நிறுத்துவது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த தொகுதி மறுவரையிலிருந்து தமிழகத்துக்கு திமுக செய்த துரோகத்தை விட பாஜக செய்கின்ற துரோகம் அதிகம் என்று பட்டியலிட்டிருக்கின்றார் நம்ம முதலமைச்சர். மொத்தத்துல அதிமுகவுடைய போஸ்டர் யுத்தமும் தமிழக அரசாங்கத்தினுடைய வகுப்பு வாரிய சொத்து திருத்த மசோதா திரும்ப பெற வேண்டும் என்ற தனி தீர்மானமும் இன்றைய அரசியல் களத்துல பெரும் புயலை ஏற்படுத்தியது. மொத்தத்துல நமக்கு எவன் ஓட்டு போடுவானோ தெரியாது, ஆனா சிறுபான்மையர் திமுகவை இன்னமும் நம்புகின்றார்கள். அதனால அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருப்போம், அந்த மக்களை எப்படிலாம் ஏமாற்ற முடியுமோ அப்படிலாம் ஏமாத்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதோ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவே பாஜக இல்ல இந்தியாவுல யாருமே இல்ல, நாங்க மட்டும்தான் இருப்பது போன்று பெரும் நாடகத்தை சட்டமன்றத்தில் ஏற்றி இருப்பதாக பாஜக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். மக்கள் திமுக போடுவது நாடகம், ஊழலை மறைப்பதற்காகவும் மக்களுக்கு ஒன்றுமே செய்யாமல் வறுமையிலும் வேலைவாய்ப்பு இன்மையிலும் தாண்டவமாட விட்டுவிட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கின்ற போது அதை திசை திருப்புவதற்காக சிறுபான்மையர் பாசம் காட்டுவதாக குற்றச்சாட்டு வைப்பதெல்லாம் புரிந்து கொள்கின்றார்களா? இந்த ஆட்சியை தூக்கி எறிகின்றார்களா? அடுத்த மே மாசம் வரைக்கும் காத்திருக்க வேண்டுமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.